சூப்பர். சூப்பர் சூப்பர் சூப்பர். தொட்டு பாரு, ரொம்ப பிடிக்காத வீர கொண்டு.
சூப்பர்.
சூப்பர்.
மாடு பரிசு மாட்டப்படு மாடு விடுங்க. ஏய் மாடு பிடிக்காத தம்பி, வா பரிசு வாங்கிக்க. ஏய் வா பரிசு வாங்கிக்க, வா பரிசு வாங்கிக்க. ஏய் பரிசு வாங்கிக்க. சூப்பர் காரு சும்மா கெட்டா நிக்கிறாரு காலா. ஆகா ஆடா சூப்பரா. ஆகா ஆடா ஆடா சிறப்பு.
ஏ டாடி கூப்பிடு. ஏய் ஏய் 150.
இன்றைக்கு palamedu jallikattu என்பது எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான ஏற்பாடுகளை செய்து இந்த மடத்துக்காரன் அவர்கள் மற்றும் உள்ள உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாடு வளர்ப்பவர்களுடைய மாடு சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஏற்பாடை இன்றைக்கு செய்திருக்கிறோம். இந்த ஜல்லிக்கட்டு என்பது தமிழக அரசினுடைய சார்பில் அவனியாபுரம், மானாமலை, பாலமேடு போன்ற இந்த ஜல்லிக்கட்டுகள் எப்போதும் இல்லாத அளவிற்கு வழிமுறைகளின்படி கட்டுப்பாடோடு அதே நேரத்தில்
இந்த மாண்புமிகு அமைச்சர் ஐயா அவர்கள் தங்ககாசு ஒன்று, சட்டமன்ற தங்ககாசு ஒன்று, ஒன்று பாலமேடு பாலமேடு வடக்கு தெரு பெரிய மனசு
ஒன்று, சென்னை மதுரை ஆனந்த வழங்கும் தங்க காசு ஒன்று, மூர்த்தி அண்டா ஒன்று, வாட்சி ஸ்வீட் ஒன்று,
ராஜ்குமார் மாடு, பழனி ராஜ்குமார் மாடு, பிஆர் பாண்டிக்குமார் மாடு, பாண்டிக்குமார் மாடு,
பாத்தி வழங்கும் தலானி ஒன்று, PS Gunasekaran வழங்கும் பாத்து அண்டா. இந்த காலைக்கு அமைச்சர் பி மூர்த்தி வழங்கும் தங்க காசு ஒன்று, கேஜி பாண்டி வழங்கும் பீரோ ஒன்று.
மாடு, வெண்ணையம்பட்டி குமார் மாடு, வெண்ணையம்பட்டி குமார் மாட்டு வியாபாரி மாடு.
வரக்கூடிய மாடுக்கு மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி தங்ககாசு ஒன்று, ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் வழங்கும் மிக்சி ஒன்று, சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று. வரமாட்டுக்கு
உண்மைதான் மாடு உள்ள
ஏ மாடா திருப்பா ஒரு ஆள் புடி, ஒத்தேர் முடி. சூப்பர். ஆஹா ஆஹா, சிறப்புடா சிறப்புடா. ஏ விட்டா குத்து முட தம்பி, விட்டா குத்து, நல்லா பிடிச்சுக்க. சூப்பரா, சிறப்பான மாடு, சிறப்பான முடி, சூப்பரா சூப்பரா, சிறப்புடா மாடு, சிறப்பு, சூப்பரா சிறப்புடா ராஜா.
அடுத்து வருவது விழாத்தேரு பெரிய முருகேசன் மாடு, விழாத்தேரு பெரிய முருகேசன் மாடு,
சூப்பரா சூப்பர். மாடு புடி மாடு, மாடு புடி மாடு, மாடு மாடை விட்டு, மாடை விட்டு, மாடை விட்டு. அமைச்சர் தங்க சொல்ற வீரன் வாப்பா. நம்பர் 20 வா.
வெளிச்சநத்தம் முத்துகிருஷ்ணன் மாடு.
பணம் கொடுத்து விடு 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 மாடு பிடி மாடு. ஏ மாடு புடி மாடு, புடி மாடு. வரக்கூடிய மாடு சூப்பரா சூப்பரான சிறப்பான மாடு. அமைச்சர் மாடு பரிசு தர மாட்டான். வேகமா வெளியே விளையாட்டி மாடு பரிசு இல்ல. மாடு வெளியே விளையாட்டி மாட்டுக்காருக்கு பரிசு இல்ல. டக்குனு மாடு வெளியே சூப்பரா சூப்பரா. ஒரு ஒத்த வீடு தொட்டு பாரு, ஒத்த வீடு தொட்டு பாரு. சிறப்புடா சூப்பரா. ஒரு ஆள் படி சூப்பரா. இந்த மாடு தான் மூர்த்தி தங்க ஒன்று, அண்ணன் சட்டமன்ற வெங்கடேஸ்வரன் தங்காசு ஒன்று. மாடு கெத்தா நிக்குது. ஒரு வீரம் முடி, ஒத்தாள் தொட்டு பாரு, ஒரு ஆள் பிடிச்சு பாரு. அமைச்சர் மூர்த்தி தங்க காசு ஒன்று, கேஜி கிஃப்ட் ஒன்று. இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் 1000 கிஃப்ட் பாக்ஸ் கிஃப்ட் ஒண்ணுப்பா. ஒத்த வீரன் தொட்டு பாரு. சிறப்பு மாடு கெத்தா சூப்பரா நீங்க ஒத்த வீரன் தொட்டு பாரு. ஒரு வீரன் குடு. ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸ் வழங்கும் ஏற்கனவே ஒன்று மாடு
பால் வியாபாரி மாடு.
அடுத்த மாட்டுக்கு ஆஹா ஒரு ஆள் புடி, ஒத்த வீரன் புடி. அமைச்சர் மூத்த தங்காசு ஒன்று. சிறப்பான புடி, சிறப்பான வீரன். ஒரு ஆள் புடி. விட்டா குத்து தம்பி, விட்டா குத்து. பொறுமை.
அடுத்து வருவது சிவகங்கை அரசனூர் எம்.எஸ்.
அஞ்சப்பர் வழங்கும் அண்டா ஒன்று, பாப்பின் தலானி ஒன்று, அமைச்சர் முழுக்க தங்க காசு ஒன்று.
சீலன் மாடு.
ஒரு ஆள் புடி. மாடு புடி மாடு, மாடு விட்டுரு. அடுத்த அமைச்சர் மூர்த்தி தங்காசு வருகிற மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி தங்காசு ஒன்று. அடுத்து வரக்கூடிய மாடு சோழன் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேஸ்வரன் தங்ககாசு ஒன்று, ஐடிசி வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
மாடு
இங்கிட்டு வா. அடுத்த மாட்டுக்கு அமைச்சர் தங்ககாசு. மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல.
பூசாரி கோயில் மாடு.
தம்பி வீரா,
கிராம கருப்புசாமி கோயில் மாடு.
அடுத்து ஆஹா ஒரு சூப்பரா விட்டா குத்து சூப்பர். ஆஹா மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு இல்ல. மாடு புடி தங்க காசு ஒன்று, கணேஷ் சுப்பரமணியன் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலானி ஒன்று. ஒரு ஆள் புடி. ஆஹா சூப்பர். மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்காரு மாடு புடி.
மாடு திரும்ப வருது.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி பாரு, ஒரு ஆள் புடி பாரு. சூப்பர் மாடு, மாடு சிறப்பான மாடு.
அடுத்து வருவது மஞ்சள்.
மாடு புடி மாடு இல்ல. தலை முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் வழங்கும் கார் ஒன்று இருக்குப்பா.
அந்த மாடு இடம் பண்ணுங்க. டாடா ஏஸ் வெஹிக்கல் அந்த மாடு இடம் பண்ணுங்க.
அடுத்த மாட்டுக்கு
அப்படியே வண்டி எடுப்பா, வண்டி எடுங்க.
அமைச்சர் தங்காசு ஒன்று. ஒரு ஆள் புடி. இத்தனை மாடு இல்ல. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள்
வண்டி எடுத்து மாடு அனுப்புங்க,
அடுத்து வருவது மேல பழங்காடு.
ஒத்த வீரம் புடி. சூப்பர் சூப்பர்.
அனுப்புங்க. போலந்து இன்ஸ்பெக்டர் கொஞ்சம் எஸ்ஐ கூட பேசுங்க போன்ல.
அடுத்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி தங்காசு ஒன்று.
வண்டி எடுக்க மாட்டாங்க.
மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்கு வேண்டிய
அடுத்து வருவது மருதூர் சந்தனம் இளைஞரணி தலைவர் மாடு. ஒழுங்கா இருக்கு.
ஒரு வண்டி அப்படியே திருப்பி போட சொல்லுங்க.
ஏ மைக்கு எக்க அடிக்கு நல்ல மைக்கு கொடு.
ஒரு வண்டி திருப்பி போட்டுக்கோங்க.
வரக்கூடிய மாட்டிற்கு சோழ வந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் தாங்காசு ஒன்று, ஐடிசி புழுமண்டல் வழங்கும் அண்டா ஒன்று, பாப்பி வழங்கும் தலானி ஒன்று.
ஒரு வண்டி திருப்பி போட்டுக்கோங்க.
ஒரு ஆள் புடி. சூப்பரா சூப்பரா.
அடுத்து வருவது சத்திரப்பட்டி கிரி மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். மாடு புடி மாடு போடுங்க.
எல்லாமே அனுப்பி அப்படியே எத்தனை பேரை கூட
ஆஹா சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு இல்ல. மாடு தர 2% போ. இந்த போடுங்க.
அடுத்து வருவது சத்திரப்பட்டி கிருஷ்ணன் பால் வியாபாரி மாடு. சத்திரப்பட்டி கிருஷ்ணன் பால் வியாபாரி மாடு.
பேரு சொல்லும் செல்லப்பிள்ளை அமைச்சர் பி மூர்த்தியார் வழங்கும் தங்ககாசு ஒன்று, அஞ்சப்பர் வழங்கும் கே கே நகர் அஞ்சப்பர் வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று, கரூர் பாபிஸ் வழங்கும் தலானி ஒன்று. ஒரு வீரம் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பர். சிறப்பான மாடு.
மாட்டுக்கார் கிழக்கு பக்கவா, கிழக்கு போவா. இந்த மாட்டுக்கு தங்கா மூர்த்தி தங்காசுப்பா. மாடு புடி மாடு இல்ல, ஒரு ஆள் புடி மாடு நிக்குது. மாடு புடி மாடு இல்ல.
திண்டுக்கல் தாண்டவ மாடு.
மாட்டுக்காரன் மாட்டுக்காரன் மாட்டுக்காரு மாட்டுக்காரர் வாங்கிட்டு போ. ஆறு மாட்டுக்கார கருப்பு மாடு. சூப்பரா ஒரு இல்லடா தம்பி சார். வாழ்த்துக்கள் மட்டும் அந்த வீரனுக்கு, வாழ்த்துக்கள் மட்டும்.
அடுத்து வருவது வீரபாண்டி செல்லாயம்மன் கோயில் காளை.
அடுத்த மாடு புடி.
வீரபாண்டி செல்லாயம்மன் கோயில் காளை.
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் தொட்டு பாரு, ஒரு ஆள் தொட்டு பாரு. ஆஹா, மாடு புடி மாடு இல்ல.
அடுத்து வருவது ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
ஐஸ்வர்யா ஐடிசி வழங்கும் வரக்கூடிய மாட்டிற்கு
ஊமச்சிகுளம் சந்தன மாரியம்மன் கோயில் மாடு.
பாலமேடு எம்டி கார்த்தி வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, கேஜி பாண்டி வழங்கும் பீரை ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடு இல்ல. மாடு காட்டி போ.
அடுத்து வெள்ளைக்குன்றம்புதூர் பிடாரியம்மன் கோயில் காளை.
மாடு அந்த மாட்டு
வெள்ளைக்குன்றம்புதூர்.
அரிசி கரெக்டா என்னவா பண்ணிக்கிட்டு?
அடுத்து வருவது
சர்ப்ரைஸ் சேர் ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒத்த வீரம் புடி. சிறந்த காளைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் ஐயா தலைவர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள். சூப்பரா சூப்பரா ராஜா. வாடா வாடா. மாடு புடி மாடு. தம்பி நம்பர் கொடு.
சக்கிமங்கலம் பாலமுருகன் மாடு.
நம்பர் 15, நம்பர் 15 ஓரமா. நம்பர் 15 அங்க அடுத்தபடி மாட்டுக்கு எம்ஆர் பிரெண்ட்ஸ் வழங்கும் அண்டா ஒன்று.
சக்கிமங்கலம் பாலமுருகன் மாடு.
ஒரு ஆள் புடி. மாடு புடி மாடு இல்ல. சிறந்த மாட்டு வீரருக்கு அமைச்சர் உதயநிதி வழங்கும் பைக் ஒன்று.
மாடு ரிட்டர்ன் வருது. வண்டி எடுங்க. டாடா ஏஸ் வண்டி, வண்டி எடுத்து போங்க.
ஒரு ஆள் புடி. வரக்கூடிய மாட்டுக்கு ஐஸ்வர்யா வழங்கும் டிஎம்பி கம்பி ஒண்ணு. ஒரு ஆள் புடா.
மாடு ரிட்டர்ன் வரக்கூடாது.
சூப்பரா சூப்பரா. விட்டா குத்துமுடா. விட்டா குத்து தம்பி. ஒரு ஆள் புடி.
சீக்கிரம் வண்டி எடுங்க.
விட்டா குத்த பிடிச்சுக்க. ஒத்த விட்டா குத்த, விட்டா குத்த. சூப்பர்.
அடுத்து வருவது பூலாப்பாண்டி தெற்கா பிரபு மாடு.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. நம்பர் 16. தமிழ். சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடுல. வரக்கூடிய மாட்டுக்கு காவேரி டாடா மோட்டார் சொல்லும் அண்டா ஒன்று.
But Tata Ace vehicle collection point வரைக்கும் மூவ் பண்ணி பாருங்க.
மற்றும் கிஃப்ட் பேக் ஒன்று. பாரு ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஒத்த வீரம் பிடிச்ச பரிசு.
கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் போங்க.
விட்டா குத்து ஒரு ஆள் புடி. சூப்பரா விட்டா குத்து. சிறப்பான புடி, சிறப்பான மாடு.
அடுத்து கருப்பாயூரணி பசுவதி மாடு.
விட்டுறாத.
மாடு கூட ரிட்டர்ன் ஆகக்கூடாது.
ஒரு ஆள் புடி.
மங்களக்குடி வீரணன் மாடு.
ஆஹா, சூப்பர் சூப்பரா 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 சிறப்புடா.
மாடு.
நம்பர் 4 பரிசு கொடு. 4 போடு. அடுத்து கூட மாடு. ஆஹா, சிறப்பான மாடு. இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி தங்ககாசு ஒன்று ஒன்று.
அடுத்து
நண்டு பிளான் வழங்கும் அண்டா ஒன்று. விவி நேசம் சேர் ஒன்று. வேண்டா பரிசு. மாடு ஒரு படி. சூப்பரா சிறப்பான மாடு. மாடு பரிசு போடுவோம்.
வருவது சத்திரப்பட்டி கோபி மாடு.
வாங்கிட்டு போ, வாங்கிட்டு வாங்கிட்டு போ.
சத்திரப்பட்டி கோபி மாடு.
வரக்கூடிய மாட்டிற்கு ஐஸ்வர்யா டிஎம்பி கம்பி வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று. அண்ணன் வெங்கடேஸ்வரன் தாங்காசு ஒன்று. ஒரு ஆள் புடி, சிறப்பான மாடு. ஆஹா, மாடு புடி மாடு இல்ல. பாப்பி வழங்கும் தலைமை ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, சிறப்புடா ராஜா, சிறப்பு, சூப்பர். சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று. ஒரு ஆள் புடி. ஆஹா, மாடு புடி மாடு இல்ல. மாட்டு காண்டு போ. அந்த மாட்டுக்கார ஒன்று.
மதுரை
சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று.
பெறவாடியில மாட்டை அனுப்பி வைங்க.
மாடா துடுப்பா, மாடா துடு.
ஸ்பான்சர் குழு பெறவாடியில மாட்டை அனுப்பி வைங்க.
ஒரு ஆள் புடி, மாட்டா துடு. ஏ மாடா துடுப்பா. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி,
பெறவாடியில தண்ணி அனுப்பி மாட்டை அனுப்பி வைங்க.
ஒரு ஆள். சூப்பரா, சிறப்புடா, சூப்பரா, சூப்பரா. ஆகா, சிறப்பு. மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்கு போ. மாடு புடி மாடு இல்ல.
வெளிச்சலத்தம் ஆதி மாடு வருவது.
வரக்கூடிய மாட்டு இருக்கு.
வெளிச்சலத்தம் ஆதி மாடு.
எம்ஆர் கிரேட் அண்டா ஒன்று. கேஜி
வெளிச்சலத்தம் ஆதி மாடு. ஏப்பா படிச்சாளுங்களே எழுதி கொடுக்க மாட்டாங்களா?
கே கே நகர் அஞ்சு வழங்கும் அண்டா ஒன்று.
ஏயா ஒன்னு ரெண்டா படிச்சாலே எழுதி கொடுப்பீங்களா பின்னால?
பாப்பி வழங்கும் தலைவன் ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒத்த வீரர் புடி, ஒரு வீரம் புடி, ஒரு வீரம் புடி, ஒரு வீரம். ஆ சூப்பரா தம்பி, சிறப்பான புடி, சிறப்பான மாடு. ஆஹா, ஆடுறா சூப்பரா, சூப்பரா.
மேலூர் மேலூர் சிங்க கோயில் சிங்கம்மாள் கோயில் மாடு.
மாடு புடி மாடு வந்து வரக்கூடிய மாடு இருக்கு. காவேரி டாடா வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று. ஆஹா சூப்பரா மாடு தாங்க.
அடுத்து வர்றது காவலூர் பிரமியப்பன் மதன் மாடு.
வரக்கூடிய மாட்டிற்கு ஐஸ்வர்யம் டிஎம்பி கம்பியில் சில்வர் அண்டா ஒன்று. நிப்பான் பரிசு வழங்கும் சேரு ஒன்று. ஒரு ஆள் புடி. ஐயா கவரோட பரிசு இல்ல, கவரோட வந்தா பரிசு இல்ல, கவரோட வந்தா மாடு ஆள் பிடிக்க கூடாது. மாட்டுக்கு பரிசு இல்ல, வீரனுக்கு பரிசு இல்ல. ஒரு ஆள் புடி. வரக்கூடிய மாட்டுக்கு ஐஸ்வர்யம் டிஎம்பி கம்பி வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று. பாப்பி வழங்கும் அண்டா ஒன்று. கேசி பரிசு ஒன்று. ஒரு ஆள் புடி. சூப்பரா மாடு, சிறப்பான மாடு. மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்கு ரெண்டு போ, மாட்டுக்கு ரெண்டு போ, மாட்டுக்கு ரெண்டு போ.
அடுத்து வர்றது மேலூர்.
மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று. ரிலையன்ஸ் பென்ஸ் வழங்கும் பிரிட்ஜ் மிக்சி. ஒரு ஆள் புடி. வரக்கூடிய மாட்டுக்கு ஐஸ்வர்யம் டிஎம்பி கம்பி வழங்கும் தங்க காசு ஒன்று. ஆ சூப்பரா, சூப்பரா. ஆஹா, மாடு புடி மாடு இல்ல. மாட்டுக்கு ரெண்டு போ, மாட்டுக்கு ரெண்டு போ, அந்த மாட்டுக்கு ரெண்டு போ.
அடுத்து வர்றது திருச்சி மாவட்டம் எம் இடையவட்டி மணிகோணால் மாடு.
வரக்கூடிய மாட்டிற்கு சூப்பர், சூப்பர்.
திருச்சி மாவட்டம் இடையப்பட்டி மணி மாடு.
மாடு புடி மாடு இல்ல. பரிசு என்ன தங்க போனேன். ஐடிசி வழங்கும் ஐஸ்வர்யம் தங்க காசு ஒன்று. எஸ்என்சிஎஃப் பிஎம் வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று. பாப்பியும் தானே ஒன்று. சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று. கொடுக்கணுமே. வரக்கூடிய மாட்டிற்கு ஐஸ்வர்யம் டிஎம்பி கம்பி வழங்கும் அண்டா ஒன்று.
அடுத்து வருவது அரிட்டாபட்டி சின்னண்ணன் மாடு வருகிறது.
நிப்பான் பண்ணி சேர் ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அரிட்டாபட்டி சின்னண்ணன் மாடு.
ஆகா சூப்பர். ஆகா ரெண்டு சூப்பரா, சூப்பரா. மாடு புடி மாடு. வீரா வா. நம்பரு 6 16.
அடுத்து என்ன சொல்லுவான்.
நம்பர் 16, நம்பர் 16, நம்பர் 16 கொடு. வரக்கூடிய மாட்டிற்கு இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தங்ககாசு ஒன்று.
அடுத்து வருவது வீரபாண்டி பாண்டி மாடு வருது.
கே கே நகர் அஞ்சல் வழங்கும் அண்டா ஒன்று.
வீரபாண்டி பாண்டி மாடு.
எங்க இருக்கு? சர்வீஸ் வழங்கும் சேர் ஒன்று. ஒரு ஆள் குடி.
மாடு பிடி மாடு இல்ல, மகாராஜா வாங்கிட்டு போ. மாடு பிடி மாடு இல்ல, உங்க வாழ்த்துக்கள், வாங்கிட்டு போ. சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதியார் வழங்கும் கார் ஒன்று.
அடுத்து தஞ்சை மாவட்டம் அழகு மாடு. தஞ்சை மாவட்டம் அழகு மாடு.
வரக்கூடிய மாட்டிற்கு ஐஸ்வர்யம் வழங்கும் டிஎம்பி கம்பி வழங்கும் சிறுவர் அண்டா ஒன்று, கோயம்புத்தூர் சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைன் ஒன்று, கேஜி நாயுடு வழங்கும் ஸ்வீட் ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒத்த வீரம்புடி,
ஒரு ஆளுங்க வாங்கலாம்.
உட்காரா. ஒரு ஆள் சூப்பரா. ஆஹா, மாடு பிடி மாடு இல்ல, மாட்டுக்கு வாங்கிட்டு போ, மாட்டுக்கார வாங்கிட்டு போ. மாட்டுக்கு என்னாச்சு? ஒரு ஆள் வெளியே வந்துடும் மாட்டுக்காரு பரிசு வாங்குறதுக்கு. அடுத்து வரக்கூடிய மாட்டு போட்டாச்சுல. அடுத்து வரக்கூடிய மாட்டுக்கு மாண்பு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் தங்ககாசு ஒன்று, ஐஸ்வர்யம் டிஎம்பி கம்பி வழங்கும் அண்டா ஒன்று, வழங்கும் சேர்
அடுத்து வருவது பழங்காடி சந்திரன் மாடு.
மாடு திரும்புது,
ஒன்று, பாப்பி வழங்கும் தலைவன் ஒன்று.
பழங்காடி சந்திரன் மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு திரும்புது.
மாட்டுக்காரு கிழக்க வந்துரு, ஒரு ஆளு மாட்டுக்காரு கிழக்க வந்து ஒரு பக்கம் வந்துருங்க. மாடு ஒரு ஆள் புடி, மாடு சுத்துது, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. ஆஹா சூப்பர். ஆஹா மாடு புடி மாடு இல்ல, மாட்டுக்காரு வாங்கிட்டு பரிசா என்னாச்சு வாங்கிட்டு போங்க. பரிசை பார்லிமெண்ட்ல அள்ளிட்டு போ, வாங்கிட்டு போ. ஒரு வீடு ஒரு வீரம் முடி. ஆஹா மாடு சூப்பர். ஒரு வீரம் முடி, ரெண்டு ரெண்டு பரிசு இல்ல, ஒரு விட்டு கொடு, விட்டு கொடுத்து புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒத்த வீரம் தொட்டு போ. மாடு புடி, விட்டா குத்த, விட்டா குத்த. சூப்பரா சூப்பரா சூப்பர். காவேரி வழங்கும் ஒரு அண்டா ஒன்று, கரூர்
முத்துராமலிங்க வைத்தியர் மாடு. கொடிக்குளம் முத்துராமலிங்க வைத்தியர் மாடு.
கோயம்புத்தூர் சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா மாடு விளையாண்ட பரிசு, மாடு விளையாண்ட பரிசு, மாடு விளையாட ஒரு ஆள் புடி. சூப்பர் சிறப்பான மாடு. இந்த மாட்டுக்கு இன்னும் உதயநிதி ஸ்டாலின் ஒன்று, தங்க சோறு ஸ்கிரிப்ட் பேக் ஒன்று, கரூர் பாப்பி தாங்க ஒன்று. ஒரு ஆள் புடி. சூப்பரா சூப்பரா சூப்பரா. ஆஹா மாடு புடி மாடு இல்ல, மாடு அண்ணாச்சி மாடு பரிசு வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது
ஒரு ஆள் புடி. சூப்பர். ஆஹா சூப்பரா சூப்பரா. விட்டா குத்த. ஆஹா மாடு புடி மாடு இல்ல, பரிசு வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது மாடு.
பென்சில் வழங்கும் ஏற்குலர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி கிஃப்ட் ஒன்று, சர்ப்ரைஸ் சேரும் ஒரு ஆள் புடி. ஆக சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, விட்டா குத்து, ஒரு ஆள் புடி. ஆஹா சிறப்புடா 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 சிறப்புடா.
அடுத்து வருவது அச்சம்பட்டி பாண்டிசாமி மாடு.
ஒரு ஆள் புடி. ஆஹா விடா பார்த்து. மாடு சூப்பர். மாடு புடி மாடு, மாடு புடி விட்டுரு, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
அச்சம்பட்டி பாண்டிசாமி மாடு.
ராஜாவா மாடு புடி மாடு விட்டுரு. நம்பர் 4.
அந்த பேரிகேட்ஸ் உள்ள போ.
வரக்கூடிய மாட்டிற்கு பாலமேடு செல்லப்பாண்டி வழங்கும்
மாடு வருகிறார் அழகர் ஆறுமுகம் காலை.
ஏர்குலர் ஒன் ஃபேன் ஒன்று, சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று, அண்ணன் மூர்த்தியார் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று, எம்பி அம்புலன்ஸ் வழங்கும் அண்டா ஒன்று வரக்கூடிய மாட்டிற்கு.
தம்பி, விளையாட்டுத்துறை அமைச்சர் மாண்புமிகு
ஒரு ஆள் புடி. ஒரு ஆள் இருக்கு. ஐஸ்வர்யம் டிஎம்பி கம்பி வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, பாப்பி தானு ஒன்று, ஈரோடு விவி நேசன் சேர் ஒன்று. ஒரு ஆள் புடி.
பேப்பர் கொடுங்கடா.
ஆறா
அடுத்து வருவது உள்ள போயிட்டா.
ஒரு ஆள் இப்படி அந்த மாட்டு அமைச்சர் மூர்த்தி தங்க காசு ஒன்று. ஒரு ஆள் இப்படி இந்த மாதிரி ஏ மாட்டுக்கார டேய் தம்பி அண்ணாச்சி ஏன் தம்பி
அடுத்து வருவது ஆரப்பாளையம் புடை வீடு அருண்குமார் மாடு. ஆரப்பாளையம் அருண்குமார்.
ஒரு ஆள் இப்படி வரக்கூடிய மாட்டிற்கு கே கே நகர் அஞ்சபுரம் அண்டா ஒன்று, விவி சேர் ஒன்று,
திருப்பி இருக்காரு.
உதயநிதி செல்வம் தங்க காசு ஒன்று. மாடு பிடி மாடு இல்ல.
அடுத்து வருவது ஆரப்பாளையம் புடை வீடு அருண்குமார் திமுக கவுன்சிலர் மாடு.
வண்டி வண்டி எடுங்க. ஒரு மாடு என்ன போறது, வண்டி எடுங்க.
வரக்கூடிய மாட்டிற்கு
திமுக
டாடா சைக்கிள் டிரைவர் வண்டி எடுங்க, வண்டி எடுங்க,
ஐஸ்வர்யா டிஎம்பி கம்பி வழங்கும் சிறு அண்டா ஒன்று, பாப்பி வழங்கும் தாங்க ஒன்று, எடிட் ரெண்டு பேர் சூப்பர் சூப்பர்.
வண்டி எடுத்து கலெக்ஷன் பாயிண்ட் மூவ் பண்ணுங்க.
உதயா மாடு.
விவி நேஷனல் சேர் ஒன்று. சூப்பர் சிறப்பான மாடு. சூப்பர் சூப்பர். இந்த மாட்டுக்கு அமைச்சர்
மாடு வெயிட் பண்ணுங்க.
சிலைமான் சொக்கச்சாமி.
கலெக்ஷன் பாயிண்ட் வரைக்கும் போயிட்டு வாங்க.
சூப்பர். வரக்கூடிய மாட்டிற்கு கணேஷ் சுப்பிரமணியம் சிறு அண்டா ஒன்று, பாப்பி தாங்க உள்ள இருக்கு உள்ள இருக்கு அண்டா ஒன்று,
ரன்வே மொத்தம் கிளியர் பண்ணுங்க.
கற்பனை செல்வம் சேர் ஒன்று.
அடுத்து வருவது அஞ்சூர் நாடு அகரம் மிசி போலீஸ் பாலா மாடு.
நீ வாங்கி
அஞ்சூர் நாடு அகரம் மிசி போலீஸ் பாலா மாடு.
வரக்கூடிய மாட்டிற்கு பாலமேடு தீபம் பாலஸ்ரீ வழங்கும் சிறுவர் அண்டா ஒன்று, விவி நேசம் சேர் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் சாய் ஒன்று.
பேப்பர்
ஆஹா சூப்பர் சிறப்பான மாடு. மாடு புடி மாடு இல்ல, மாடு புடி மாடு. இந்த மாடு தாங்க வாங்கிட்டு போ தம்பி நண்பா, தம்பி வாங்கிட்டு போ, போ வாழ்த்துக்கள் ஓடு.
பூலாண்டி வெட்டி ராமமூர்த்தி மாடு. பூலாண்டி வெட்டி ராமமூர்த்தி மாடு. பேப்பரை வாங்க போய்.
ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு புடி மாடு வா நாட்டா ஓடியா.
அடுத்து வருவது கூமாப்பட்டி இப்ராஹிம் தாய் மாடு.
மாடு புடி மாடு நம்பர் 17, நம்பர் 17, நம்பர் 17, 17 17 கொடுத்துரு.
கூமாப்பட்டி இப்ராஹிம் பாய் மாடு.
வரக்கூடிய மாட்டி இருக்கு ஐஸ்வர்யம் தாங்க. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர். பரிசு கிடையாது. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர் சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடு இல்ல, மாட்டுக்கு வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது
துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் பைக் ஒன்று. சூப்பர். மாடு கவர்ல பரிசு கிடையாது. இந்த மாடு பரிசு இல்ல, மாடு பரிசு இல்ல, கவர்ல வந்த பரிசு கிடையாது.
வேகமா வாங்கப்பா, பின்னால மாடு பெறவேண்டிய மாட்டை வேகமா கொண்டு வா.
ஒரு ஆள் புடி, பெரிய மாடு ஒரு ஆள் புடி, ஒத்த வீரம் பிடி, ஒத்த வீரம் பிடி. சென்னை சில்க்ஸ் 50 பேக் ஒன்று, சர்ப்ரைஸ் வழங்கும் சேர் ஒன்று. ஒரு வீரம் பிடி, படிச்சு பரிசு அள்ளி பாரு. பாலமேடு ஜல்லிக்கட்டுல பரிசு அள்ளிட்டு போகணும். ஆக சூப்பர் சிறப்பான மாடு. மாடு புடி மாடு இல்ல, அந்த மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள், அந்த மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்து வருவது புதுக்கோட்டை மாவட்டம் ரங்கநாதன்பட்டி முருகானந்தம் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ரங்கநாதன்பட்டி ரங்கநாதன் மாடு.
என்ன வரக்கூடிய மாட்டிற்கு வசந்தம் 50 பேக் ஒன்று, பாலமேடு எம்டி கார்த்தி சில்வர் அண்டா ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் மாடு புடி மாடு இல்ல அண்ணாச்சி.
கமிட்டி கொஞ்சம் கேளுங்க.
இந்த மாட்டு மேல பொடியெல்லாம் போடாதீங்க.
வரக்கூடிய ஆஹா
கமிட்டி, விழா கமிட்டி.
பொடி போடக்கூடாது.
பொடி போடக்கூடாது. அப்படி போட்டா மாட்டுக்கு பரிசு இல்ல, பிடிக்க கூடாது. சூப்பர் சூப்பர், ஆஹா சூப்பர். மாடு புடி மாடு இல்ல, மாட்டுக்கு பரிசு வாங்கிட்டு போ. ஐஸ்வர்யம் டீ கம்பி வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, போத்தி செல்வம் கிஃப்ட் பேக் ஒன்று, தங்காசு ஒன்று.
அடுத்து வருவது மதுரை ஜிஎம் காமேஷ் மாடு.
தங்காசு என்னாச்சு? ஏய்
ஜிஎம் காமேஷ் மாடு.
வரக்கூடிய மாட்டிற்கு ஐஸ்வர்யம் டிஎம்பி கம்பி வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் அமைச்சர் அண்ணன் தங்ககாசு ஒன்று, வசந்த் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, பாப்பி வழங்கும் ஸ்டாலின் ஒன்று, விவி நேஷனல் சேர் ஒன்று.
திருப்புவனம்.
அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தங்க காசு ஒன்று வருகிற மாட்டிருக்கு.
அடுத்து வருவது திருப்புவனம் பொன்பாண்டி மாடு.
விளையாண்டா பரிசு, விளையாண்டா பரிசு. ஒத்த வீரம் பிடி, ஒத்த வீரம் பிடி.
திருப்புவனம் பொன்பாண்டி.
விளையாண்டா பரிசு.
ஃபர்ஸ்ட் ரவுண்ட் இன்னும் 10 நிமிஷத்துல முடிய போகுது.
ஒரு வீரம் பிடி பரிசு வாங்கி போ. ஆகா மாடு ஒரு ஆள் பிடி, ஒத்த வீரம் பிடி.
செகண்ட் ரவுண்ட் ரெடியா இருக்கு. இரண்டாவது சுற்று மாடுபிடி வீரர்கள் தயாராக இருக்கும்.
ஒரு வீரம் பிடி, ஒத்த வீரம் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒத்த வீரம் பிடிச்சு பாருங்க.
முதல் சுற்று இன்னும் 10 நிமிடங்களில் முடிவடையும்.
விளையாண்டா பரிசு மாட்டுக்கு. கால விளையாண்டா பரிசு. ஒரு வீரம் பிடிச்சு பரிசு வாங்கி பாரு. சூப்பர். ஆகா மாடு கெத்தா போகுது, கவரோட போகுது.
அடுத்து வருவது நிலையூர் என்எம்கே புலி யஸ்வந்த் மாடு.
பரிசு வாங்கிட்டு போ போ போ. வரக்கூடிய
புலி என்எம்கே யஸ்வந்த் மாடு.
ஏ கவுத்தோட வந்து நல்லா வரக்கூடிய மாட்டிற்கு காவிரி டாடா வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, வசந்த் வழங்கும் கிப்டி பேக் ஒன்று, சரண் வழங்கும் இது ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் வேட்டி ஒன்று. ரெண்டு கொடுத்த பரிசு இல்ல. மாட்டுக்கு மாட்டு வாங்கிட்டு போ. அந்த ரெண்டு வீரருக்கு பொங்கல், சர்பேஸ் வழங்கும் சேர் ஒன்று, நண்டு பிரான் கிஃப்ட் ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தான் ஒன்று. சூப்பர். இந்த மாடுக்கு ஆஹா சூப்பரா ஒரு சூப்பரா சூப்பரா. கேச்சி பாண்டி வழங்கும் கிஃப்ட் 1000 ஒன்று. ஒரு ஆள் சூப்பரா. ஆஹா சூப்பரா சூப்பரா சூப்பரா. மாடு புடி மாடு இல்ல. இந்த ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் வழங்கும் அண்டா ஒன்று, கரூர் பாப்பி வழங்கும் தலைமை ஒன்று, வசூல் வழங்கும் ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு வீரம் புடி, ஒரு வீரம் புடி, விட்டா குத்து தம்பி.
மாடு திரும்பி ரிட்டர்ன் வருது. மாடு ரிட்டர்ன் வருது. வாடி வாசல்ல பார்த்தோம். மாடு ரிட்டர்ன் வருது. மாட்டு ஓனர் கொஞ்சம் மாட்டை பிடிங்க.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சிறப்பாக வழங்கும் கரூர் பாப்பி வழங்கும் தாங்க ஒன்று, நண்டு பிராண்ட் வழங்கும் கிஃப்ட் ஒன்று.
மந்தையம்மன் கோயில் மாடு.
ஒரு வீரம் புடி, ஒரு வீரம் புடி, ஒரு வீரம் புடி. படிச்சு பரிசு வாங்கி சூர் மாடு புடி மாடு இல்ல, மாடு வாங்கி போ. தலான் டைல்ஸ் வழங்கும் கிரைண்டர் ஒன்று, அமைச்சர் மூர்த்தி வழங்கும் தங்காசு ஒன்று வாங்கிட்டு போ.
அடுத்து வருவது மதுரை மாவட்டம் கே புதூர் சுடலை காளியம்மன் கோயில் மாடு.
வரக்கூடிய மாட்டிற்கு பாலமேடு ஐடிசி வழங்கும் சில்வர் அண்டா ஒன்று, விவி நேஷனல் வழங்கும் சேர் ஒன்று, பிஜி நாயுடு ஸ்வீட் ஒன்று, வசூல் வழங்கும்
சுடலை
டாடா ஏஸ் கொஞ்சம் வண்டியை
கிஃப்ட் ஒன்று,
முதல்
மாடு
கரூர் பாப்பி வழங்கும்
பரிசு
ரிட்டர்ன் வருது.
தலைன் ஒன்று, ஐஸ்டீல் டிஷர்ட் ஒன்று.
சிறந்த மாட்டுக்கு தமிழக முதல்வர் வழங்கும் கார் பரிசு காத்துக் கொண்டிருக்கிறது.
இன்னும் 5 நிமிடங்களில் முதல் சுற்று முடிவடைய போகிறது. இரண்டாவது சுற்று தயாராக இருக்கும்.
சிறந்த காளைக்கு தமிழ்நாடு அரசு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் வழங்கும் கார் ஒன்று. சிறந்த மாடுபிடி வீரருக்கு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்
எப்ப அது காளைக்கு முதல் பரிசு காளை இருக்குல்ல, காளைக்கு மாத்திக்கோங்க.
டாடா ஏஸ் கொஞ்சம் முன்னாடி வாங்க, உள்ள ரிட்டர்ன் வருது பாருங்க.
ஒரு ஆள் இப்படி. ஆஹா சூப்பர். ஒரு ஆள் இப்படி சூப்பர். சீக்கிரம் தொட்டு பாரு. ஒரு ஆள் இப்படி சூப்பர். சிறப்பான மாடுடா. சூப்பரா. தங்க காசு கொடு. மூர்த்தி வழங்கும் தங்க காசு ஒன்று, தலை வழங்கும் டைல்ஸ் வழங்கும் கிரைண்டர் ஒன்று. சூப்பர். ஒரு ஆள் இப்படி சிறப்பான மாடு.
ஹலோ, அடுத்து வருவது சிச்சிலுப்பா.
வரக்கூடிய மாட்டு இருக்கு.
சிச்சிலுப்பா முன்னம்பலம்
கயிறு எடுக்கிறங்க.
இருக்கு. ஒரு ஆள் இப்படி தங்க காசு உள்ள எல்லாமே இருக்கு. உள்ள தங்க காசு, தலை டைல்ஸ் வழங்கும் கிரைண்டர் ஒன்று.
வருவது சிச்சிலுப்பா முன்னம்பலம் மாடு.
தம்பி வரக்கூடிய மாட்டு இருக்கு.
முதல் சுற்று கடைசி 5 நிமிடங்கள்.
சென்னை சில்க்ஸ் வழங்கும் தங்க காசு ஒன்று.
விழா கமிட்டி
காவேரி டாட்டி இங்க சூப்பர்.
முதல் சுற்று கடைசி 5 நிமிடங்கள்.
காவேரி டாடா வழங்கும் சூர் அண்டா ஒன்று.
இரண்டாவது சுற்று வீரர்கள் தயாராக இருக்கவும்.
ஒரு ஆள் புடி. சென்னை சில்க்ஸ் வழங்கும் மதுரை தங்காசு ஒன்று. நிப்பான் பர்னிச்சர் சேர் ஒன்று. நாலாம் நம்பர்
முதல் சுற்று 5 நிமிஷம் தான் இருக்கு.
முதல் சுற்று நாலாம் நம்பர்.
ரெண்டாவது சுற்று காலை வீரர்கள் வந்து ரெடியா இருக்கப்பா.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடுபிடி வீரர்கள் ரெண்டாவது சுற்று.
மாடு புடி மாடு, மாடு புடி மாடு. நம்பர் அண்டா ஒன்று. கரூர் பாப்பி தாங்க ஒன்று. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சூப்பர். மாடு சுத்துதுடா. தலை கேஜி பாண்டி வழங்கும் சூப்பர் மாடு. மாடு புடி மாடு இல்ல அண்ணாச்சி, பரிசு வாங்கிட்டு போ. நீ போயிட்டே இருந்த பரிசு கொடுப்போம் வந்து ஒரு ஆள் வாங்கிட்டு போறாச்சா.
அடுத்து வருவது
பாலோட ஐடி வழங்கும் சூர் அண்டா ஒன்று. கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று. நண்டு 50 பேக் ஒன்று. கோயம்புத்தூர் அறாமலம் நெய் ஒன்று. கேஜி பாண்டி வழங்கும் 1000 ஒன்று. ஒரு முடி சூப்பர். இல்ல அண்ணாச்சி மாடு புடி மாடு இல்ல. ஒன்று.
கிராமம் திமுக கவுன்சிலர் முத்துப்பாண்டி மாடு.
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. சிறப்பு. Super super super. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி பாரு. ஒரு ஆள் புடி. எல்லாம் மட்டும் தரேன்ப்பா. ஐயா அப்படி சொல்லாதீங்க. மதுரை தளம் ரைஸ் வழங்கும் கிரைண்டர் ஒன்று. அண்டாக்குள் தங்க காசு இருக்கு. இந்த வாங்கிட்டு போ. தங்கமகன் வழங்கும் தங்க காசு மூர்த்தியார் வாங்கிட்டு போ. கிளம்பு.
நத்தம் இடைவெட்டி சீனி மாடு.
வருகின்ற காலைக்கு ஊராட்சி மன்றத்தில் சிதம்பரம் வழங்கும்
சிறந்த மாடுபிடி வீரருக்கு தமிழக முதல்வர் வழங்கும் ஒரு கார், சிறப்பான பொன்னான பரிசு.
ஒன்று. மலப்பாறை தீப்பெட்டி வழங்கும் ஒன்று. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று.
மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் சிறந்த காளைக்கு ஒரு பைக்.
சூப்பர் சூப்பர். மாடு சிறப்பான மாடு. இந்த
வீரபாண்டி போக்குவரத்து பணியாளர் பஞ்சு மாடு.
வாங்கிக்க. அமைச்சர் தங்காசு வாங்கிக்கோ. ஓட கிளம்பு. வாழ்த்துக்கள்.
அருண் அடிஷனல் எஸ்பி சிவராஜ், இங்க இருக்கிறவங்க எல்லாம் எடுத்துடலாம், வெளியே அனுப்புங்க.
சூப்பர். மாடு புடி மாடுல, மாடு புடி மாடுல. ஸ்டேட் பேங்க் வழங்கும்
கீழே இருக்கிறவங்க எல்லாம் வெளியே அனுப்பி விடுங்க.
கிஃப்ட் பேக் ஒன்று. வெங்கடேசன் 1000 ஒன்று.
தம்பி அங்க வச்சிருக்க பரிசு பொருட்கள் அருமை அருமை அருமையான கலை, சூப்பர்யா, சூப்பரான கலை, அருமை அருமை.
ஒரு ஆள் புடி. சூப்பர். ஆறா சூப்பர். தொட்டு பாரு, தொட்டு பாரு. குடுக்குற சிரம
ஆயா எங்க மாட்டுக்கு வந்து ஒரு தமிழ்நாடு சொல்லுங்க தம்பி.
சூப்பர். வருகின்ற காலைக்கு கணேஷ் சிவம் சொல்லுங்க அண்டா ஒன்று. கரூர் பாப்பி வழங்கும் தானி ஒன்று. ஜிவி சேர் ஒன்று. போத்தி சொல்லுங்க பட்டுப்படை ஒன்று. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அந்த பச்சை அந்த பின்னாடி இருக்க சேரு,
சூப்பரா சூப்பரா.
சிறப்பு சிறப்பு சூப்பரா.
அருமை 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 தம்பி.
மாடு பிடி மாடு, மாடு பிடி மாடு.
சூப்பரான வேலை பிடிச்ச அருமையான பிடி. இந்த
மூணாவது சுற்று லாஸ்ட் மாடு. ஒரு ஆள் பிடி, ஆஹா, ஒரு ஆள் பிடி, ஒரு பிடி, ஆஹா, சூப்பர்.
ஒரு மாடு
காலை சூப்பர், காலை சூப்பர்யா.
தொட்டு பாரு, தொட்டு பாரு. மாடு பிடி மாடுல மாடு போ.
காலை மாடு பிடிவரவில்லை.
மாட்டு வியாபாரி இந்த நம்பர் அழைச்சு விடுங்க.
நீ வந்து மாடை பிடிக்கணும். ஒரு ஆள் பிடி. வருகின்ற காலைக்கு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தங்காசு அண்டா ஒன்று.
இப்ப மாடை கொஞ்சம்
மாடை நிப்பாட்ட
சூப்பர் சூப்பர்.
நிப்பாட்டிக்கோங்கப்பா.
செவல வர விஜயலட்சுமி சிவரிசி வழங்கும் தங்க காசு ஒன்று. ஒரு வீரம்புடி, ஒரு வீரம்புடி, ஒரு ஆள் பிடி. ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்ல, ஒரு ஆள் பிடி.
மாடை கமிட்டி சீக்கிரம்.
பாலமேட்டில் பரிசு மழை பொழிகின்றது. பரிசு பொருட்களை அள்ளி செல்லுங்கள்.
அண்ணா
அந்த வெளிநாட்டு பார்வையாளர், இந்த ஃபாரினர் இருக்காங்கல்ல, அவங்கள சிறப்பு காலருக்கு அனுப்பிச்சுடுங்க.
பாரதி மோட்டார்ஸ் வழங்கும் கந்தசாமி வழங்கும் ஹெல்மெட் ஒன்று.
சிறப்பு காலருக்கு அனுப்பிச்சுடுங்க. அந்த ஃபாரினர்ஸ்க்கு அந்த இந்த இந்த சைட்ல அனுப்பிச்சு விடுங்க சார். ரொம்ப நன்றிண்ணே, நன்றிண்ணே, நன்றிண்ணே.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று. தொட்டு பாரு, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு பிடி. சூப்பர் சிறப்பு. ரெண்டு பேர் பிடிக்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
அருமை அருமை, சூப்பர்,
அதான் வீரனுக்கு அழகு, அதே வீரனுக்கு அழகு.
அடுத்து
அருமையான காலை.
KS தங்கமாளிகை பாலமேடு வழங்கும் தங்ககாசு ஒன்று.
மாடை மாடை அவுக்குறாங்க. பின்னாடி ஏன் லேட் பண்றீங்க?
வழங்கும் வேட்டி ஒன்று.
பிறவரையில் யார் நிக்கிறா?
ஒரு ஆள் பிடி, ஒரு மாடு பிடி மாடுல, மாடு பிடி மாடுல. பரிசு வாங்கிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ, பரிசு வாங்கிட்டு போ.
அடுத்து அடுத்து அடுத்து
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. வருகின்ற மாலைக்கு காலைக்கு ஐஸ்வரி டீம் கம்பி வழங்கும் அண்டா ஒன்று. ஒரு ஆள் பிடி, மாடு பிடி மாடுல. இந்த பரிசு வாங்கிட்டு போ. இந்த வேட்டி நாட்டுக்காரு
10. பிறகு எவ்வளவு சீக்கிரம் அவுக்கிறோமோ அவ்வளவு சீக்கிரம் மாடுகளை நிறைய அவுக்கலாம்.
என்ன ஹெல்மெட் இருக்கு? இந்த வேட்டி வேட்டி
டிராக்டர் முருகேசன்,
பிறவாடியில டைம் லேட் பண்ணாம டக்கு டக்குன்னு அனுபவங்க.
வருகின்ற காலைக்கு கே கே ரஞ்சன் அண்டா ஒன்று.
டிராக்டர் முருகேசன் காலை.
கரூர் பாபி பழனி ஒன்று. நண்டு பழனி சுட்டு ஒன்று. ஆலயம் வழங்கும் வேட்டி சட்டை ஒன்று. விவிரல் சேர் ஒன்று. கே எஸ் தங்கமலை வழங்கும் 2 வெள்ளி காசு ஒன்று. அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் வேட்டி ஒன்று. விளையாடு தங்க காசு, விளையாடு வாடு சிறப்பு. இந்த தங்க காசு.